வந்து எடுத்துட்டு போக முடியும்னு நினைக்கிறேன். நீங்க தான் எனக்கு தெரிஞ்சு நீண்ட நாட்களாக இந்த கூட்டணிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காக வேலை பண்ணக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற அடிப்படையில இந்த சிக்கல்களை எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைத்தது.
ம்.
நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு எம்பி சுப்பிரமணியம் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்.
ம். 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 ஓகே.
அன்றைக்கு கலைஞரை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை.
ம். ம்.
கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் தான் தான் என்று அறிவிக்கின்றவரை இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு நிபந்தனை விதித்து கடைசியில் இந்திரா காந்தி கலைஞர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்கள் கூட்டணியினுடைய வேட்பாளர் என்று அறிவித்தார்.
ஓகே. ம். ம். ஓகே. ம்.
எதற்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அமித்ஷா அவர்கள் வேட்பாளர் முதலமைச்சர் என்பது எடப்பாடியார் தலைமையிலே தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தல் களத்தை சந்திக்கப் போகிறது என்று சொன்னார்.
ம். சரி. ம். ரைட்.
பல்வேறு மாநிலங்களிலே அமித்ஷா அவர்களும் சரி, பிரதமர் மோடி அவர்களும் சரி, கூட்டணியை பலமான முறையிலே அமைத்து பழக்கப்பட்டிருக்கின்ற அவர்கள் கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலையை அவர்கள் நிச்சயமாக நிவர்த்தி செய்வார்கள்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஏனென்று சொன்னால், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி யாரை பிரதான எதிரியாக எண்ணுகிறது என்றால் பாரதிய ஜனதா கட்சியை தான்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கும் என்றால், திமுகவை மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கின்ற இதை அகற்றி ஆக வேண்டும் என்று
இல்ல, திமுக ஆட்சி அகற்றணும்னு அவங்க பிரதமர்ல தொடங்கி உள்துறை அமைச்சர், நீதித்துறை அமைச்சர் எல்லாருமே சொல்றாங்க. அதுல மாற்று கருத்து இல்ல, அதுதான் அவங்க ப்ரையாரிட்டி.
எல்லாருக்கும் அந்த எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்கும்போது அந்த உணர்வை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லோரையும் எப்படி ஓரணிக்கு கொண்டு வருவது என்பதற்கான வியூகத்தை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும்.
ஓகே. சரி. ம். ஓகே.
நண்பர் சொன்னார், இதுவரை கூட்டணி ஒன்றாக வரவில்லை என்றெல்லாம். ஏழு ஆண்டுகளாக திமுக கூட்டணி ஒன்றாக இருக்கிறது. இப்பொழுதுதான் உருவாகி நாலு மாதம் தான் ஆகிறது.
ஓகே.
அதற்குள்ளே அவர் மக்-, அவர் மக்களை நோக்கி மக்கள் பயணம் போய்விட்டார்.
சரி. ஓகே.
இது வந்ததற்கு பின்னால் கண்டிப்பாக செப்டம்பர் மாதத்திலே எல்லோரும் கூடி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
சரி.
அதற்குள்ளே பீகார் தேர்தல் நவம்பரிலே முடிந்து விட்டால் வேற, வேற ஒரு இது கண்டிப்பாக தமிழகத்தில் நடக்கும்.
ரைட். பீகாருக்கு பிறகு வேற ஒரு களம் இருக்குங்கிறீங்க. சரி, பேசலாம். ரைட். ரைட்.
மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்.
நன்றி. திரு திரு ஷியாம், உங்கள்கிட்ட நிறைவு செய்கிறேன் இந்த அமர்வை. எஸ் திரு ஷியாம், என்ன வாய்ப்புகள் இருக்கு future of N D A in Tamil Nadu?
தடுமாற்றங்கிறதாங்க என்னோட கருத்தும். இதுல வந்து பட்டியலினத்தவர்கள் போக நியூமரிக்கலி ஸ்ட்ராங் கம்யூனிட்டிஸ்னு ஒரு நாலஞ்சு கம்யூனிட்டி நம்ம எடுக்கலாம். கவுண்டர்கள், வன்னியர்கள், அது முக்குலத்தோர், அப்புறம் நாடார்கள் ஃபைனான்சியலி வெரி ஸ்ட்ராங். எல்லா கம்யூனிட்டி மத்தியிலையும் ஒரு வருத்தமும் கோபமும் இருக்குங்க.
ஓகே.
மூணு கம்யூனிட்டி நமக்கே நல்ல துல்லியமா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பசும்பொன் தேவர் ஐயா அதை சொன்ன பிறகு நாடார் கம்யூனிட்டியும் அதை எதிர்க்குது.
ம். ஓகே.
பட்டியலினத்தவர்கள் அவங்க வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற வியாபித்திருக்கிற ஒரு அவங்களும் நியூமரிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங் கம்யூனிட்டி.
ம்.
இவ்வளவு கம்யூனிட்டியை நம்ம வந்து வருத்தப்படுத்திட்டு எப்படிங்க வெற்றி பெற முடியும்?